வணக்கம் நண்பர்களே, நீண்ட நாட்களாக உங்களை சந்திக்க முடியவில்லை. வழமையாக நான் கூறுகின்ற காரணம் வேலை பளு என்று கூறுவேன். ஆனால் இந்த முறை அவ்வாறு கூற முடியவில்லை. அதுக்கு காரணம் ஒன்றுதான் நண்பர்களே, என்னுடைய வலைக்காட்சியான முடக்கப்பட்டிருக்கிறது. 2021ஆம் ஆண்டு அண்ணன் சீமான் அவர்களுக்காக பதிவேற்றம் செய்திருந்த ஒரு காணொலியில் அண்ணன் சீமான் நடந்து வருகின்ற வேளையில் புலிக்கொடியானது பின்னால் பறந்து கொண்டிருந்தது. அதை குற்றஞ்சாட்டி அது புலிகள், பயங்கரவாதம், இவ்வாறான தடைகள், அதை பற்றி நான் ஒரு விளக்கம் கொடுத்தது போன்று அவர்கள் அந்த வலைக்காட்சியை முடக்கம் செய்திருக்கிறார்கள். பரவாயில்லை, மீட்டு எடுப்பதற்கான செயற்பாடுகளை செய்து வருகின்றேன். அதுவரைக்கும் நண்பர்களே இந்த Paalam வலைக்காட்சியில் பயணிக்கலாம். Paalam என்பது நீங்கள் அனைவரும் அறிந்ததுதான். ஈழத்துக்கும் தமிழ்நாட்டுக்குமான பாலமாக நான் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. அதே வேளையில் தமிழ் தேசியத்துக்கு எப்பொழுதும் ஆதரவாளர் தான். ஆகவே வலைக்காட்சியை முடக்கலாம், ஆனால் தமிழ் தேசியத்தின் எங்கள் கொள்கை கோட்பாடுகளை முடக்குவதற்கு உலகில் எவரும் இல்லை என்பதை இங்கே கூறிக்கொண்டு பதிவுக்கு செல்லலாம் நண்பர்களே. அண்ணன் சீமான் அவர்களுடைய நேர்காணல் ஒன்றை அண்மையில் பார்த்திருந்தேன். அது பற்றி சில உறவுகள் தந்திருந்தார்கள். அண்ணா பாருங்கள், 2026ஆம் ஆண்டு தேர்தலில் நாங்கள் தோற்றால் கூட அண்ணன் சீமான் அவர்கள் எதிர்கால இளைஞர்களுக்கு எங்களுடைய தமிழ் தேசியத்தை கடத்தி விட்டு செல்வோம், ஆகவே எங்களுடைய அந்த வெற்றி இலக்கை நாங்கள் வெல்ல வேண்டும் என்கின்ற ரீதியில் உறுதியான ஒரு சொல்லை வழங்கி இருக்கலாம் என்பது போன்று சிலருடைய கருத்துக்கள் நண்பர்களை. நானும் அந்த பதிவை பார்த்திருந்தேன். அண்ணனுடைய பெருந்தன்மையான கருத்து தான். வழமை போல சீமான் அண்ணன் எப்பொழுதுமே பெருந்தன்மையாக பேசக்கூடியவர் தான், யாரையும் எதிர்ப்பவர் இல்லை. ஆனால் TamilThesiyam என்று வருகின்ற வேளையில் எவனும் நெருங்க முடியாது என்பதை நாங்கள் அனைவரும் அறிந்தபடி என்றார். ஆகவே அண்ணன் சீமானுடைய இந்த கருத்தை நிச்சயமாக EelathamilanJeevan என்னுடைய கருத்துக்களை வழங்குமாறு கேட்டிருந்தார்கள். அந்த பார்வையில் என்னுடைய கருத்தை வழங்க இருக்கின்றேன். எவ்வாறு என்று சொன்னால், அண்ணன் சீமான் அவர்கள் கூறுகின்றார், என்னுடைய எதிர்காலத்துக்கு நான் இந்த தமிழ் தேசிய கொள்கைகளை பரப்பிவிட்டு விதைத்துவிட்டு செல்கிறேன், அங்கே பின்பு வருகின்ற நபர்கள் அதை வென்றெடுப்பார்கள் என்று. என்னுடைய தனிப்பட்ட கருத்து ஒன்றுதான் நண்பர்களே. அண்ணன் சீமான் இருக்கும் வேளையில் தமிழ் தேசியத்தை வென்றெடுக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால், நான் ஒரு அடிபட்ட பாம்பாக சூடு கண்ட பூனியாக என்னுடைய கருத்துக்களை வைக்கின்றேன். இது என்னுடைய ஈழத்தமிழனாக என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்களை தான் இங்கே பதிவு செய்கிறேன். குறிப்பாக பார்த்தீர்கள் என்று சொன்னால், 30 ஆண்டு கால போராட்டம் எங்களுடைய தேசிய தலைவர் சிறுக சிறுக கட்டமைத்த நண்பர்களை, இந்த உலகத்தில் இருக்கின்ற எவரையும், அதாவது உலகத்தில் இருக்கின்ற எல்லா வகையான புலனாய்வுத்துறையினராலும் ஈழத்தில் என்ன நடக்கிறது, விடுதலை புலிகள் என்ன அடுத்த நிகழ்வு, அடுத்த நிகழ்ச்சி அல்லது அடுத்த போர் எதை செய்ய போகிறார்கள் என்று கூட கண்டறிய முடியாத நிலையில் எங்களுடைய தேசிய தலைவர் கட்டமைப்பும், அதே வேளையில் உலக நாடுகள் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதை விரலின் நுனிகளில் கூட அந்த செய்திகளை வைத்திருக்கக்கூடிய வல்லமை பொருந்திய மிகப்பெரிய புலனாய்வு துறையையும் வைத்துக்கொண்டு எங்களுடைய தேசிய தலைவர் அமைத்த கட்டமைப்பானது 2009ஆம் ஆண்டு மௌனிக்கப்பட்டது நண்பர்களே. அதுக்கு காரணம் வேறு ஒன்றுமில்லை நண்பர்களே, துரோகம். துரோகத்தால் தான் ஈழத்தமிழர்கள் வீழ்ந்தார்கள், ஈழத்தமிழர்கள் போராட்டம் வீழ்த்தப்பட்டது, மௌனிக்கப்பட்டது என்பதை நான் எப்பொழுதும் வழங்குகிறேன் நண்பர்களே. அதே போலதான் நண்பர்களே, எங்களுடைய தேசிய தலைவர் 2009 மௌனிக்கப்பட்டு தேசிய தலைவர் இருக்கிறாரா இல்லையா என்ற கேள்வி இன்றளவும் இருக்கிறது. அதை பற்றி நாங்கள் அங்கே தோண்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் நான் ஏற்கனவே கூறியதான் நண்பர்களே, இருந்தால் தலைவன், இல்லையேல் இறைவன், அவ்வளவுதான் நண்பர்களே. அதை பற்றி நாங்கள் ஆழமாக பார்க்க வேண்டிய தேவையில்லை. அதை புரிந்தவர்கள் புரிந்து கொள்வார்கள் என்று நம்பிக்கையோடு இப்பொழுது பார்த்தீர்கள் என்று சொன்னால் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கின்ற மான தமிழர்களுக்கு ஒன்றை கூற விரும்புகின்றேன். அண்ணன் சீமான் இருக்கும் பொழுதே தமிழ் தேசியத்தை வென்றெடுங்கள், காற்றுள்ள போதே தூற்றிக் கொள்ளுங்கள் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. ஏனென்றால் 2009 ஈழத் போராட்டம் மௌனிக்கப்பட்டதன் பின்பாக இன்று வரை ஈழத்தமிழர்களுக்கான ஒரு தலைமையை உருவாக்க முடியாத தலைமைகள் அற்ற மேய்ப்பாரற்ற மந்தையாக இன்றைக்கும் ஈழத்தமிழர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். எவனவனோ கண்ட கண்ட குப்பைகள் எல்லாம் வந்து இன்றைக்கு தமிழர்களின் தலைவர் என்பது போன்ற ஒரு பிம்பத்தை உருவாக்க முயற்சி கொண்டிருப்பதை நாங்கள் அண்மை காலமாக ஊடகங்களில் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவேதான் சொல்கின்றேன், தேசிய தலைவர் கூறுவதுதான் நண்பர்களே, வரலாறு தான் எங்களுடைய வழிகாட்டி. அந்த வரலாற்றின் ஊடாக நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அண்ணன் சீமான் என்கின்ற மாபெரும் தலைமையை நீங்கள் தவற விட்டு விட்டு மீண்டும் TamilThesiyam அங்கே தமிழ்நாட்டில் உருவாக சாத்தியம் இருக்கிறதா என்றால் அது ஐயந்தான் நண்பர்களே. அதற்கு இன்னும் ஒரு நூற்றாண்டை நாங்கள் பார்க்க வேண்டிய தேவை ஏற்படும். அதே போல பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு உதாரணங்களை சொல்கின்றேன். அதிமுக எடுத்துக் கொள்ளுங்கள். அதிமுக வந்து எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கப்பட்டு பின்பு ஜெயலலிதா அவர்களிடம் கையளிக்கப்பட்டு ஜெயலலிதா அவர்களுக்கு பின்பாக சரியான தலைமைகள் இல்லாததன் காரணமாக இன்றைக்கு அந்த கட்சி மிகப்பெரிய ஒரு கேவலமான நிலையில் இருப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இதை விட ஆதாரம் வேறு எதுவுமாக இருக்க முடியாது. அதே போலதான் விஜயகாந்த் அவர்களுடைய கட்சியாக இருக்கட்டும், விஜயகாந்த் என்கின்ற மாபெரும் ஒரு தலைமை, அவருக்கு பின்னால் வரப்போகின்றவர்கள் அதே போன்று ஒரு மக்களுடைய செல்வாக்கை பெற்று மக்களுடைய விருப்பத்தை பெற்று அவர்கள் வெல்ல வைக்கக்கூடிய தலைமை, அந்த வளர்ச்சியானது மீண்டும் வருமான்றால் அது ஐயமாகத்தான் இருக்கிறது. அதே போலதான் ஒவ்வொரு விடயமாக பார்த்தீர்கள் என்று சொன்னாலும் அதுதான் உண்மை நண்பர்களே. அந்தந்த கட்சி தலைமைகள் இருக்கும் பொழுது அந்தந்த விடயங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். உதாரணத்துக்கு சொல்ல போனால் தேசிய தலைவர் இருந்த காலத்தில் நாங்கள் தமிழீழம் பெற்றுக் கொண்டிருக்க வேண்டும். ஆனால் நாங்கள் அதை தவற விட்டு விட்டோம் என்பதுதான் உண்மையான விடயமாக இருக்கிறது. எனவே தான் சொல்கின்றேன், அண்ணன் சீமான் அவர்கள் அவருடைய கருத்துக்கள் பெருந்தன்மையாக இருக்கும், எதிர்காலத்துக்கு கடத்திவிட்டு செல்லலாம் என்பது போல கூறினாலும் தமிழர்கள் நீங்கள் ஒன்று சேர வேண்டும். இன்றைக்கு பலருடைய குற்றச்சாட்டை பார்க்கிறால் என்றால் அண்ணன் சீமான் அவர்கள் திருமாவளவனை அண்ணன் என்று சொல்கிறார், அன்புமணி அவர்களை அண்ணன் சொல்கிறார், மற்றும் இப்படி ஒவ்வொருவரையும் நாங்கள் உறவு கொண்டு அவர் அன்பாக பேசுகிறார். ஆனால் அவர்கள் எங்களுக்கு எதிரான கட்சிகள், எதிரான செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நாங்கள் நேசிப்பதனூடாக அவர்களுக்கு பின்னால் இருக்கின்ற மக்கள் இன்றைக்கு NaamThamilar கட்சியை நோக்கி வராமல் இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டையும் ஒரு சிலர் சொல்லித்தான் இருக்கிறார்கள் நண்பர்களே. அந்த குற்றச்சாட்டுகளை நான் எவ்வாறு பார்க்கிறேன் என்று சொன்னால், அண்ணன் சீமான் அவர்கள் முன்பு இருக்கின்ற தலைமைகள் திருமாவளவனாக இருக்கட்டும், அன்புமணியாக இருக்கட்டும், மற்றும் ஏனைய தலைவர்கள் எல்லோருக்கும் பின்னால் அவர்களோடு ஒரு காலத்தில் பயணித்தவர். ஆனால் இன்றைக்கு தனக்கான கட்சியையும் TamilThesiyam என்ற நோக்கில் ஒற்றை நோக்கோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றார். அந்த தலைமைகளில் இருக்கின்ற நபர்களை நாங்கள் விமர்சிக்க வேண்டிய தேவையில்லை. ஆனால் அங்கே அவர்களுக்கு பின்னால் இருக்கின்ற மக்களை நாங்கள் வழி நடத்தக்கூடிய தன்மையில் இன்றைக்கு வலைக்காட்சிகள் இருக்கிறீர்கள் மற்றும் பேச்சாளர்கள், திறமையான பேச்சாளர்கள் இருக்கிறீர்கள். அந்த பேச்சுக்கள் ஊடாக மக்களுக்கு கருத்துக்களை எடுத்துச் செல்லுங்கள். திருமாவளவன் அங்கே திமுகவோடு இருக்கட்டும், அது பரவாயில்லை. ஆனால் அவருக்கு பின்னால் இருக்கின்ற மக்கள் NaamThamilar கட்சியை நோக்கி வாருங்கள். அதே போல அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அதிமுகவோடு கூட்டணி, அவர்கள் அங்கே இருக்கட்டும், அவர்கள் தங்களுக்கான செயற்பாட்டை செய்யட்டும். ஆனால் அவர்களுக்கு பின்னால் இருக்கின்ற மக்கள் NaamThamilar கட்சி பின்னால் வாருங்கள், ஒன்றாக திரளுங்கள். 2026 NaamThamilar கட்சியும் TamilThesiyam தமிழ்நாட்டில் மலர வேண்டிய அவசியம் இருக்கிறது. உங்களுடைய வளர்ச்சியில் தான் ஈழத்தமிழர்களுக்கான பலமே காத்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் அண்ணன் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டில் அமர்ந்து விட்டார் நண்பர்களே, ஈழத்தில் தமிழர்களுக்கு தன்பாட்டிலேயே அவர்களுக்கான தீர்வு கிடைக்கும். ஏனென்றால் அங்கே மானத்தமிழன் குரல் கொடுத்தான் என்று சொன்னால் 8 கோடி தமிழர்களை விடவா இலங்கையில் இருக்கின்ற மக்கள் தொகை பெரிதாக போக போகிறது. ஆகவேதான் சொல்கின்றேன், 8 கோடி தமிழர்கள் ஒற்றை குரலாக நீங்கள் ஒலிப்பீர்களாக இருந்தால் ஈழத்தமிழர்களுக்கு தமிழ்நாடு தனிநாடு சாத்தியம் இருக்கிறது என்பது என்னுடைய பார்வை. இது இன்றில் இல்லை, என்றோ இருந்தே நான் கூறி வருகின்றேன். எனவேதான் சொல்கின்றேன் நண்பர்களே, மக்கள் ஒன்று சேருங்கள். அண்ணன் சீமான் பெருந்தன்மையாக சொல்வார். அவர்கள் தலைவர்களோடு பயணித்ததன் காரணமாக பெருந்தன்மையோடு பேசுவார். அது இல்லை. அங்கே உதாரணத்துக்கு சொல்ல போனால் திமுகவோடு இருக்கின்ற ஐயா வேல்முருகன் அவர்கள் ஒரு கருத்தை கூறியிருக்கிறார். பாருங்கள், பண்ருட்டி தொகுதியில் என் மக்களுக்கு எதுவும் செய்ய முடியவில்லை என்று. இதுதான் நிலை. அவர்களோடு கூட்டணி வைத்தால் எதுவும் செய்ய முடியாது. அங்கே இப்பொழுது கூட அண்ணா பல்கலைக்கழகத்தில் என்று நினைக்கின்றேன், அந்த பிள்ளை ஒன்று பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டு அந்த பிரச்சனைகள் போய்கொண்டிருக்கிறது. இது எல்லாம் அவலமான நிலை. தேசிய தலைவர் இருந்த காலத்தில் பெண்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை நண்பர்களே. இரவில் பெண்கள் தனியாக நடமாடக்கூடிய வகையில் இருந்தது. ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் அப்படியா இருக்கிறது? நாங்கள் எல்லோரும் தமிழர்கள் என்று சொல்லிக்கொண்டு தெலுங்கர்கள் இருக்கிறார்கள். அந்த தெலுங்கர்கள் தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அதை பொருட்படுத்த மாட்டார்கள் என்கின்ற அடிப்படை அறிவை தமிழர்கள் பெற்றிருக்க வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இன்றைக்கு இருக்கின்ற தலைமைகள் எவனுமே அங்கே தமிழ்நாட்டில் இருக்கின்ற திராவிடம் என்று சொல்லப்படுகின்ற சொற்களை பயன்படுத்திக் கொண்டிருக்கின்ற எந்த தலைமைகளும் தமிழர்கள் இல்லை. திரைப்படத்தில் தமிழர்கள் இல்லை, இந்த விடயத்திலும் தமிழர்கள் இல்லை. எனவேதான் சொல்கின்றேன், தமிழர்கள் நீங்கள் வெகுண்டெழ வேண்டும். 2026 தேர்தலில் தமிழர்கள் ஒன்று கூடி ஒற்றுமையாக வெல்ல வைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இப்பொழுது விஜய் அவர்கள் கூட வந்திருக்கிறார். விஜய் அவர்களை ஈழத்தமிழர்கள் என்று நாங்கள் நம்புவதில்லை நண்பர்களே. அண்ணன் சீமான் அவர்கள் தம்பியாக ஏற்றுக்கொண்டாலும் அவரோடு அன்போடு பழகியிருப்பார். அதே தான் நான் சொல்வது நண்பர்களே. அண்ணன் சீமான் பேரன்புக்காரன். ஆனால் அவர்கள் அரசியலை மக்கள் நீங்கள் புரிந்திருக்க வேண்டும். திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒவ்வொரு கண்கள் என்று சொல்லப்படுகின்ற நபர்கள் எல்லாம் எப்படி நண்பர்களை தமிழ்நாட்டில் இப்படியானவர்களை விலத்த வேண்டிய தேவை வருகிறது. TamilThesiyam உங்களுடைய நாடு நண்பர்களே. தமிழ்நாடு அதாவது மொழி வழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதன் பின்பாக தமிழ்நாடு என்ற மாநிலம் பிரிக்கப்பட்டு விட்டது. அதற்கு பின்பும் உங்களுடைய ரத்தம் ஒன்றை ஆள வைக்க முடியாமல் நீங்கள் பிச்சைக்காரர்களாக அடிமைகளாக கையேந்த நிலையில் இருந்து கொண்டு இப்ப வெக்கமாக இல்லையா நண்பர்களே? எனக்கு வெக்கமாக இருக்கிறது நண்பர்களே. உண்மைதான். இன்றைக்கு பலரும் கேட்பார்கள், தம்பி நீ எதற்கு தம்பி தமிழ்நாட்டு அரசியலை தலையிடுகிறாய்? என்னுடைய இனத்துக்காக எங்கிருந்தாலும் நான் குரல் கொடுப்பேன். அதை தட்டி கேட்பதற்கு எனக்கு உரிமை இருக்கிறது. ஆனால் என்னை கேட்பதற்கு வேறு எவனுக்கும் அருகதை இல்லை என்பதை இங்கே பதிவு செய்கிறேன். ஏனென்றால் தமிழ்நாட்டு தமிழன் என்னுடைய இரத்த உறவு, அவனுக்காக குரல் கொடுப்பேன். அவனுக்கு என்ன பிரச்சனை நடந்தாலும் அதே போல குரல் கொடுப்பேன். இதே போலதான் எனக்கு ஒரு பிரச்சனை என்றாலும் அவன் குரல் கொடுப்பான். இதுதான் உண்மை. எனவேதான் சொல்கிறேன் நண்பர்களே, அண்ணன் சீமான் பேரன்புக்காரன், அதில் மாற்று கருத்து இல்லை. தமிழர்கள் நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். திராவிடமோ அதிமுகவோ திமுகவோ பாஜகவோ எந்த கட்சியும் உங்களை எதுவும் அவர்கள் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்க மாட்டார்கள். தமிழ்நாட்டை அதாவது வளக்கொள்ளைகளை வைத்துக்கொண்டு அவர்கள் உங்களை சுரண்டி சுரண்டி உங்களை அடிமைகளாக்கி கொண்டிருப்பார்களே தவிர உங்களுக்கான எதையும் பெற்றுக் கொடுக்க மாட்டார்கள். மக்கள் புரிந்து கொள்ளும் வரையில் தான் நண்பர்களை இவர்களுடைய ஆட்சி நடக்கும். எனவே தான் சொல்கின்றேன், மக்கள் நீங்கள் ஒற்றை புரிதலோடு உங்களுடைய நாடு, உங்களுடைய வளம், உங்களுடைய உரிமை என்று நீங்கள் வெகுண்டெழுந்தீர்களாக இருந்தால் TamilThesiyam அடுத்த நொடியே பிறக்கும். NaamThamilar கட்சி 2026 வெல்லும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை என்று கூறிக்கொண்டு நண்பர்களை இலக்கொண்டுதான் இனத்தின் விடுதலை முன்னும் இன்னும் ஒரு பதிவு சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் ஜீவன்.
Eelam நாளை மீளும் வரைக்கும் இனப்போர் இங்கே உண்டடா.